ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். சி அகாடமிலேருந்து இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, NEET UG 2025 எக்ஸாமினேஷனுக்கு இன்னும் ஒரு 10 வீக்ஸ் இருக்குது. இந்த 10 வீக்ஸில் நம்மளோட ஸ்கோர் வந்து பெருசாக வர்றதுக்கு நல்லா நிறைய பேர் நல்லா முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது பயாலஜி நிறைய பேர் படித்ததை அப்படியே வெளிப்படுத்துவீங்க. கண்டிப்பாக நம்மளோட ஸ்கோர் 300 350 ப்ளஸ் கூட கண்டிப்பாக வரும் அவுட் ஆஃப் 360. ஆனால் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நல்லா படிச்சிருப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன பதட்டங்கள், சின்ன சின்ன பயத்தினால நமக்கு என்ன ஆகும்னா மார்க்கு கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை விடாமல் என்ன செய்யணும், அதை எப்படி வந்து பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும், பயப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இது எக்ஸாமினேஷன் வந்து நீட் எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடியே நம்மளோட ஸ்கோர், அஃபிஷியல் ஸ்கோரும் தெரிஞ்சுக்கலாம். சேம் ப்ளஸ் நம்ம அந்த எக்ஸாமும் எழுதி பார்த்துடலாம். அது எப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக நிறைய பேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீட் எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் எப்படி 160 170 ப்ளஸ் ஸ்கோர் பண்ணுறது, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஸ்கோர் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, வீடியோக்குள்ளே வருவோம். நீட் எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய கோச்சிங் சென்டர்லாம் படித்து நல்லா டெஸ்ட் எழுதிட்டு இருப்பீங்க. சிலபஸ் முடிச்சிருப்பாங்க நம்புகிறோம். அந்த மாதிரி நிறைய டெஸ்ட் எழுதிட்டு இருப்பீங்க. டெஸ்ட் எழுதும் போது நம்மளுக்கு ஒரு ஸ்கோர் வரும். அது சில பேருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னு இருக்கும், சில பேருக்கு படித்து மார்க் வர மாட்டேதுன்னு இருக்கும். ஆனால் அந்த விஷயங்களை நம்ம எதை கொண்டும் பயப்படாமல் ஒரு கான்ஃபிடண்ட்டாக என்னென்ன தப்புகள் திருத்திக்கிட்டோமோ கண்டிப்பாக பெரிய ஸ்கோராக வரும். சரிங்களா? அதே மாதிரி நிறைய இடத்துல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு இருப்பாங்க. ஃபுல் டெஸ்ட்டு, பார்ஷியல் டெஸ்ட்டு எல்லாமே எழுதி பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதில் பார்க்கும்போது சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கோச்சிங் சென்டரில் நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க, ஆனால் நீட் எக்ஸாமில் கம்மியாக எடுத்திருப்பாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டரில் நல்ல மார்க் எடுப்பாங்க, ப்ரீவியஸ் இயரில் நீட் எக்ஸாமினேஷன்லையும் அதே ரேஞ்சில் மார்க் எடுத்துகிட்டு இருப்பாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம அகாடமியில் இருக்கிற மாதிரி அகாடமியில் மார்க் கம்மியாக இருக்கும். சரிங்களா? QUESTION PAPER கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறனால. ஆனால் நீட் எக்ஸாமினேஷனில் இதோட மார்க் கொஞ்சம் கூட எடுப்பாங்க. எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கும். அந்த வித்தியாசத்தை எப்படி நம்ம நம்பிக்கையாக மாற்றுறது, நம்மளோட மார்க் கண்டிப்பாக வரும்னு எப்படி நம்புறது, அதை பற்றி தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். சரிங்களா? வாங்க இந்த வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், கேட்டுக்கு. நம்மளுக்கு தெரியும், ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 180 மார்க்ஸ், கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் 180 மார்க்ஸ், பயாலஜியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 360 மார்க்ஸ். இதில் நம்மளுக்கு 180 மார்க்ஸில் 160, நம்மளுக்கு 170 ப்ளஸ், இதில் 340 ப்ளஸ். நம்மளோட ஸ்கோர் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோ. சரிங்களா? இன்கேஸ் நம்மளோட ஸ்கோர் இந்த ஸ்கோராக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஸ்கோர் வந்து 0 670+ கண்டிப்பாக வரும். இந்த மார்க் எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சீட்டு, எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கும். இந்த மார்க் எடுத்தால் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த மார்க்குக்கு நல்ல ஒரு கவர்மெண்ட் காலேஜ்லேயே சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 670+. அப்போ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுனால இது கண்டிப்பாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. இதையும் கொஞ்சம் தூரத்துக்கு வந்துடுவீங்க. ஆனால் இது வர்றதுக்கு அப்படியே கொஞ்சம் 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 பயங்கள் இருக்கும். சரிங்களா? இந்த பயத்தை நீங்கள் எப்படி போக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொல்கிற டிப்ஸ் மூலியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஓகே. இந்த இதை வந்து பண்ணுறதுக்கு இதுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக 11த்தோட பயாலஜியும் 12த்தோட பயாலஜியும் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக படித்து இந்த ஸ்கோரை ப்ராக்டிஸ் மூலியமாக கண்டிப்பாக ரீச் லெவல், இந்த லெவல் ரீச் ஆயிருவீங்க. ஆனால் இந்த ரெண்டையும் ரீச் பண்ணுறதுக்கு பயம் இருக்கும். அந்த பயத்தை எப்படி போக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமினேஷன் NEET எக்ஸாமினேஷன் முன்னாடியே இந்தியாவிலே ஒரு லெவல் டஃபஸ்ட் எக்ஸாமினேஷன் நம்மளுக்கு JEE main. சரிங்களா? அது ஏப்ரல் செக்ஷனில் நடக்க போகுது. அந்த ஏப்ரல் செக்ஷனில் நம்மளுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்னு அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஆனால் இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து இதில் இருக்க சிலபஸும் அதில் இருக்க சிலபஸும் ஒன்று தான். சரிங்களா? இந்த சிலபஸும் அந்த சிலபஸும் ஒன்று தான். ஆனால் அதில் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் வேறு, கொஞ்சம் டஃப்பாகவும் இருக்கும். நம்ம அந்த JEE main எக்ஸாமினேஷனில் நம்ம நல்லா ஸ்கோர் எடுத்து வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நீட்லேயும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் நல்ல ஸ்கோர் வர்றதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இந்த ஸ்ட்ராட்டஜியை எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் சக்ஸஸும் கொண்டு வந்துருக்கோம். அந்த விஷயத்தான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் சொல்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் நீங்கள் ஏப்ரல் செக்ஷனில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லபடியாக நீங்கள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் நல்ல பர்சன்டேஜ் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீட்லேயும் கண்டிப்பாக ஃபிசிக்ஸில் 160 ஆர் 170+, கெமிஸ்ட்ரியில் 170+ கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, வரப்போகிற ஜனவரி எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருச்சு, வரப்போகிற ஏப்ரல் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டு. அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஜனவரி எக்ஸாமினேஷன்லேயே நிரூபிச்சு காமிச்சிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 97.9089315 பர்சன்டேஜ், கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 98.9438011 பர்சன்டேஜ். யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்டூடெண்ட் கே ஆகாஷ். சரிங்களா? இதில் டோட்டல் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 96.3518873 பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, வெறும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மட்டும் வச்சு.
சரிங்களா? எங்கள் ப்ரீவியஸ் இயரில் சொல்லியிருப்போம், மேக்ஸ் இந்த ஸ்டூடெண்ட் எதுவுமே அட்டன் பண்ணல, 0 மார்க்கு. ஆனால் இது ரெண்டையும் வச்சு 96%. ஒரு ஸ்டூடெண்ட் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் ஜேஇலேயே 96 97% எடுத்திருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக 150 to 160 ரேஞ்சில் கண்டிப்பாக கிராஸ் ஆக போகிறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? 160 to 150 to 160 score cross ஆக போகிறாங்கன்னு அர்த்தம். எங்கள் ஸ்டூடெண்ட் ஜனவரிலேயே இதுக்கு ரெடி ஆகிறதுனால இன்னும் ஏப்ரலுக்கு அந்த மிஸ்னரிஸ் என்னென்ன இதுக்கு என்னென்ன தப்பு பண்ணாங்களோ மீதி இருக்கிறத என்னென்ன வந்து விட்டு போனதை கரெக்டாக படிச்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஏப்ரல் செக்ஷன்லேயும் ஸ்கோர் கூட பண்ணுவாங்க. ப்ளஸ் நீட்டுக்கும் அவங்களோட கான்ஃபிடன்ட் வந்து 180க்கு 180யுமே எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் எங்கள் ஸ்டூடெண்ட்டை ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கோம். இதை வந்து ஏன் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறேன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் பயந்து விட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட பர்சன்டேஜும் கம்மியாக இருக்கும், ஜேஇலையும் சரி நீட்லேயும் சரி. ஓகேவா? இருக்கலே டஃபஸ்ட்டு, நீட்டோட டஃபஸ்ட் எக்ஸாமினேஷன் இதை ஃபேஸ் பண்ணிட்டா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்தது இது ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் நாங்கள் வச்சு சொல்லலை. நாங்கள் என்ன செய்யறோம்னா அடுத்த ஸ்டூடெண்ட்டும் நாங்கள் பார்த்து வச்சிருக்கோம். நாங்கள் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கும்போது இதில் ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா வின்சியா ஷெர்லின்னு ஒரு ஸ்டூடெண்ட் ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா 96.85 எடுத்திருக்காங்க. கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 95.81 எடுத்திருக்காங்க. மேக்ஸில் 45% எடுத்திருக்காங்க. டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 94.28 எடுத்திருக்காங்க. எதை வச்சு? வெறும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மட்டும் வச்சு. சரிங்களா? இன்கேஸ் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 94% ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில் 95% இல்லை 96%, 90% எபோவ் எடுத்திருக்கீங்கன்னா உங்களோட ஸ்கோர் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் நீட்டில் என்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 100+ 120+ ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். 90+ எடுத்திருந்தீங்கன்னா. இன்கேஸ் இந்த 96, 95, 97, 98 அந்த ரேஞ்சிலலாம் இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்கோர் 160+க்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். எதுக்கு ரெடி ஆகிட்டீங்க? நீட் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா ஜேஇ எக்ஸாமினேஷன்லேயே இவ்வளோ பெரிய டஃப்பாக நீங்கள் பார்த்துருக்கும் போது கண்டிப்பாக நீட் எக்ஸாமினேஷனில் அந்த லெவல் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஜேஇ எக்ஸாமினேஷன் லெவலுக்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் ஒரு நாலேஜ் இருக்குன்னா கண்டிப்பாக நீட் எக்ஸாமினேஷனில் கண்டிப்பாக உங்களோட ஸ்கோர் ஹையாகவும் இருக்கும். டைம் மேனேஜ்மெண்ட்டும் ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்குரிய ஸ்ட்ராட்டஜி எங்கள்கிட்ட இருக்குது. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரீவியஸ் இயர்லையும் நிரூபித்து காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ஸ்டூடெண்ட்ஸ் ஜனவரி அட்டம்லேயும் இப்போவே நிரூபித்து காமிச்சிட்டாங்க ஸ்கோரை வச்சு, ஜேஇ ஸ்கோரை வச்சு. அதனால் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம், 160 170 எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட இது ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மார்க்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த பர்சன்டேஜ் வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா உங்களோட ஸ்கோர் உங்களோட ஸ்கோர் ஜேஇயில் ஃபிசிக்ஸ்லேயும் கெமிஸ்ட்ரிலையும் நீங்கள் 90 to 93 எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட ஸ்கோர் என்னவா இருக்குன்னா அஃபிஷியல் நீட்டில், சரிங்களா, உங்களோட ஸ்கோர் என்னவா இருக்குன்னா மினிமம் 140+ இருக்கும். சரிங்களா? 140+ நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அதே ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் 95+ 95+ ஸ்கோர் பண்ணீங்கன்னா 160+ 160+ ஸ்கோர் பண்ண முடியும். புரியுதுங்களா ஸ்டூடெண்ட்ஸுக்கு? இது எதுக்குன்னா நீங்கள் இந்த ரேஞ்சிலேயே இந்த பர்சன்டேஜில் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா, ஜேஇயில் எடுத்திருந்தீங்கன்னா நீட்டில் 140 ப்ளஸ்ஸும், ஜேஇலேயே 95% எடுத்திருந்தீங்கன்னா நீட்டில் வந்து 160% 160 மார்க்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும் அஃபிஷியலாக சொல்லுவோம். இன்கேஸ் ஸ்டூடெண்ட் ஜேஇயில் 98 to 99 எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்கோர் 170 தாண்டிரும். இன்னும் இந்த எரர்ஸ் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஸ்கோர் 180க்கு 180 கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணிடுவீங்க. 180க்கு 180 கண்டிப்பாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிடுவீங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஸ்டூடெண்ட் நீங்கள் இன்கேஸ் ஜனவரியில் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா உங்களோட பர்சன்டேஜ் என்ன வந்திருக்கும் பாருங்கள். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை மட்டும், அந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலேயே உங்களுக்கு இந்த பர்சன்டேஜ் வந்துச்சுன்னா அட் the present வந்து நீங்கள் ஒரு 140 ரேஞ்சுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி 95+ பண்ணியிருந்தீங்கன்னா 160+ ரெடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்கேஸ் 98 to 99% physics chemistry ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் இருந்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ மீதி இருக்கிறத நம்ம நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு படிக்காததை இன்னும் படிக்க வேண்டியதெல்லாம் நல்லா படித்து வச்சுட்டோம்னா, ஏப்ரல் செக்ஷனையும் நல்லபடியாக அட்டன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அதுலேயும் நல்ல பர்சன்டேஜ் வரும். பிஃபோர் நீட் எக்ஸாமினேஷனில் ஒரு நம்பிக்கை மூலயமா நீட் எக்ஸாமினேஷன் மே மாதம் 4ஆம் தேதி நிறைய பேருக்கு நல்ல ஸ்கோர் வரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக படிங்க. ஜனவரி செக்ஷனை விட்டவங்க ஏப்ரல் செக்ஷனுக்கு ட்ரை பண்ணி அப்ளை பண்ண பாருங்கள். நம்மளுக்கு எதுக்கு ஜெஇ எக்ஸாமினேஷன் நினைக்காதீங்க. ஜெஇ சீட்டு வாங்குகிறோம் வாங்கலை, ஆனால் எழுதி பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும். சரிங்களா? ஏப்ரல் 15, 6, 18ஆம் தேதிக்குள்ளே நம்மளுக்கு ஜெஇ ரிசல்ட் வந்துடும். சரிங்களா? ஏப்ரல் 1லேருந்து ஏப்ரல் 8 வரைக்கும் ஜெஇ எக்ஸாம் நடக்குது. ஏப்ரல் 15 இல்லை 18க்குள்ள ரிசல்ட்டே அஃபிஷியலாக வந்துடும். நம்மளுக்கு மே மாதம் 4ஆம் தேதி தான் எக்ஸாமினேஷன். அப்போ நம்ம பர்சன்டேஜ் பார்க்கும்போது ஒரு நல்ல ஸ்கோர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்கோர் நீட்டில் நல்லபடியாக வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? Wish you all the best. கண்டிப்பாக நல்லபடியாக ஸ்கோர் பண்ணி பெரிய லெவலில் எடுங்க. கவர்மெண்ட் காலேஜை செக்யூர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மார்க் ரொம்ப தேவை. நல்லபடியாக கான்செப்ட் தெரிஞ்சுட்டு படிங்க.
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம், நீங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? Thank you.